Hello friends, welcome to serial neram. இப்போ 321 episode தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். போனதோட இதில் முடிஞ்சு அப்படின்னா, சக்தியை வந்து நடு ரோட்டில் இருட்டில் வந்து யாரோ 3 பேர் கடத்திட்டு போகிறாங்க. அதோட முடிஞ்சு. இப்போ அதோடைய கண்டினியூ. அந்த 3 பேர் காரில் சக்தியை மயக்க மருந்து கொடுத்து தூக்கிட்டு போகிறாங்க. அது யாருடைய டீமு, என்ன எது, குணசேகரனுடைய டீமா இல்லை ஆப்போசிட் டீமா, என்ன எது அப்படின்றத சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க. அவங்க தூக்கிட்டு போய் கடத்திட்டு போயிட்டாங்க. அப்படியே கடத்திட்டு போனதுக்கப்புறம் அப்படியே உடனே அந்த வீட்டை காமிக்கிறாங்க. வீட்டில் அந்த மாதிரி ஜனனி யோசிச்சுட்டே இருக்கா, சக்தி வரேன்னு சொன்னானே இன்னும் வரவே இல்லையே, என்ன ஆச்சு ஏதாச்சும், அவனுக்கு எதுவும் பிரச்சனை ஆகிடுமோ, எதுவும் பிரச்சனை யாரும் ஏதாவது இது இப்போ பிரச்சனை பண்ண வந்திருப்பாங்களோ, இல்லை எங்கே இருக்கானா அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்கா. ரேணுகாவும் நந்தினியும் ஆறுதல் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா, நீ கவலைப்படாமல் இரு, அதான் சக்தி வந்துருவான்ப்பா அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ் பார்த்தோன்னே அவங்க அப்படியே இப்போ மெசேஜ் வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கு. அதை பார்த்தோன்னே சக்தி சொல்கிறாப்புல, நான் காலையிலக்குள்ளே வந்துடுவேன், நீ கவலைப்படாமல் இரு ஜனனி, நான் கொஞ்சம் நார்மலாக ரூட் வராமல் வேறு சுற்றி இன்னொரு ரூட்டில் வரேன், அதனால் ஒரு 1 hour 2 hour late ஆகும், நீ கவலைப்படாமல் தூங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு வச்சு சொல்லி வாய்ஸ் மெசேஜ் இருக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சரி எல்லாம் சாப்பிட போகலான்னு சொன்னோன்னே ஜனனி வந்து நீங்கள் போங்க நான் வரேன்னு சொல்லிட்டு சாப்பிடவே போகல. அப்படியே மறுநாள் விடிஞ்சிருச்சு. விடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் சக்தி வரவே இல்லை வீட்டுக்கு. ஜனனிக்கு இருக்க இருக்க ரொம்ப டென்ஷனாக ஆகிடுச்சு. அப்படி எங்கடா சக்தி வரவே இல்லையே இன்னமும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கால் போட்டுகிட்டே இருக்கா. கால் வந்து சுவிட்ச் ஆஃப்னு காமிக்க மாட்டேது, நாட் ரீச்சபிள்னு காமிக்க மாட்டேது, பட் காலே போகவே இல்லை. அப்படியே அவருக்கு மறுபடியும் டென்ஷன் ஏறிடுச்சு. உடனே ரேணுகா, நந்தினி, தர்ஷினி எல்லா பேரும் அங்கே இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் வந்துடுவாங்க அப்படி இப்படி. சக்தியெல்லாம் எங்கே இப்போ எங்கேயும் போயிருக்க மாட்டாப்புல, ஒரு வேளை ஏதாவது அங்கேயே தங்கியிருக்கலாம், இல்லை பஸ்ஸு டிராஃபிக்கு அந்த மாதிரி ஏதாவது முன்ன பின்ன டிராஃபிக்கில் மாட்டிருக்கலாம், கொஞ்சம் லேட்டாகும் வந்துடுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் ஜனனிக்கு மனசே ஆறுதல் அடைய மாட்டேது. ராமேஸ்வரத்தில் இங்கே வரதுக்கு மொத்தத்துக்கு 3 மணி நேரம் தான் ஆகும். 5 மணி நேரம் 6 மணி நேரம் கணக்கு வச்சா கூட இந்நேரம் வீட்டுக்கு வந்திருக்கணுமே, வரலையேன்னு சொல்லி டவுட்டு யோசிச்சுட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து திடீர்னு வீட்டுக்கு வெளியில் ஏதோ ஒரு கார் ஹார்ன் அடிக்குது. சக்தி தான் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி வேகமாக வெளியில் போகிறான். வெளில போய் பார்த்தா அந்த காரில் குணசேகரன், கதிர், ஞானம் 3 பேர் வந்து இறங்குறாங்க. இறங்கினோடனே அவங்க அம்மாச்சி பார்த்து, ஏப்பா பெரியவனே என்னப்பா எங்கள் இது ஆளவே காணோம், எங்கேப்பா போயிட்ட அப்படின்னு சொன்னோடனே, இல்லைம்மா கொஞ்சம் வேலை வெளியில் இருந்துச்சு, வீட்டில் நிம்மதி இல்லை, அதான் தம்பிகளை கூப்பிட்டு வெளியில் போயிட்டு வரலான்னு சொல்லி போயிட்டு வந்தேன். சரி வாமா உள்ளே போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போகிறாப்புல. ஜனனி பார்த்துக்கிட்டே இருக்கா. உடனே வந்து உள்ளே வந்து சக்தி இன்னும் போனவன் இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, யார்கிட்ட சொல்கிற அப்படின்னு சொல்லி குணசேகர் கேட்குறாப்புல. உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன், சக்தியை என்ன பண்ணீங்க, சக்தி நேற்று நைட்டே வர வேண்டியவே இன்னும் வரவே இல்லை, அவனை என்ன பண்ணீங்க எது பண்ணீங்கன்னு சொல்லி கத்துறா. கத்துனோடனே ஏய் தேவையில்லாம என்கிட்ட பேசாத அப்படின்னு சொன்னோடனே அவன் என்ன உடனே ரேணுகா சொல்கிறான், அவன் என்ன கேட்குறான்னு உங்களுக்கு இன்னும் புரியலையா, ராமேஸ்வரத்துக்கு போன சக்தி உங்கள் ரகசியத்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டான், கண்டுபிடிச்சிட்டனால நீங்கள் ஏதாவது பண்ணியிருப்பீங்களான்னு சொல்லி கேட்குறான் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ராமேஸ்வரமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ஷாக் ஆகிறார். அப்படியே உடனே நந்தினி சொல்கிறான், ஒன்றும் ஷாக் ஆகாதீங்க, இப்போ உங்களுக்கு என்ன தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே குணசேகரன் ஒரு ட்விஸ்ட் கொண்டு வராப்புல. அவருக்கு ராமேஸ்வரம் போனதே தெரியாத மாதிரி, ஏம்மா இங்கே வாம்மா, அன்னைக்கு சக்தி வீட்டை விட்டு வெளியில் போகும்போது நீ தானே இருந்த? ஆமாப்பா. இந்த மாதிரி சக்தி எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போனியா? ஏதோ கோயம்புத்தூர் போகிறேன்னு சொல்லிட்டு போனியாப்பா அப்படின்னு சொன்னோடனே, ஆ அப்படின்னா சக்தி நம்மகிட்ட போய் சொல்லிட்டு போயிருக்கியான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி அப்படியே அம்மாச்சி முன்னாடி குணசேகரன் நல்லவேன்ற மாதிரி நம்ப வைக்கிறாப்புல குணசேகரன் சொல்கிறாப்புல. அப்படின்னா நம்மகிட்ட போய் சொல்லிட்டு போயிருக்கியான் சக்தி அப்படின்னா, ஆ எல்லாம் போனது உங்களுக்கு தெரியும், உங்கள் ரகசியத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தானே போயிருக்கியா, அப்போ ஒழுங்கா சக்தி எங்கன்னு சொல்கிறீங்களா, இல்லை அவனை என்ன பண்ணீங்க எது பண்ணீங்கன்னு சொல்லி ஜனனி கத்திக்கிட்டே இருக்கா. ஹேய் தேவையில்லாம என்கிட்ட பேசாத, ஒழுங்கா போ, அவன் எங்கே அவனை அனுப்பிச்சி விட்டது நீங்கள், அதுவும் போய் சொல்லி ஊர் ஊராக சுற்றி அனுப்பிச்சி விட்டது எங்கிட்ட கேட்குறியா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு கத்தவும் ரேணுகாவும் நந்தினியும், ஏய் வேணாம்ப்பா இவன்கிட்ட பேசி ஒரு யூஸ் இல்லை, வா நம்ம மேலே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாங்க. மேலே போய் உட்காந்துட்டு இருந்தாலும் ஜனனி அழுதுகிட்டே இருக்கா, எல்லாரும் யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க சித்தி, நான் சீக்கிரம் வந்துடுவார் சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷினி சொல்லிகிட்டே இருக்கா. உடனே டக்குன்னு ஏதோ ஒரு மெசேஜ் வருது. இந்த பார்த்தியா வந்துடுவாருன்னு சொன்னோடனே மெசேஜ் வந்துருச்சு, கண்டிப்பாக வந்துடுவான் அப்படின்னு சொன்னோடனே அந்த மெசேஜ் அப்படியே ஜனனி ஓப்பன் பண்ணி பார்க்குறா. பட் டவரே இல்லை, ஓப்பனே ஆக மாட்டேது. பட் இருந்தாலும் சரி கொஞ்சம் ஒரு நிமிஷத்தில் ஓப்பன் ஆகிடுச்சு. பார்த்தா அப்படியே சக்தியை யாரோ தலைகீழாக கட்டி ஸ்லோ மோஷனில் கேமரா காமிக்கிறாங்க, தலைகீழாக கட்டி தொங்க விட்டுருக்காங்க. பார்த்தோன்னே அப்படின்னு சொல்லி பேசி அப்படியே ஒரு ஷாக் ஆகி அப்படியே அழுக ஆரம்பிச்சிட்டா. என்னாச்சு ஜனனி என்னாச்சுன்னு சொல்லி எல்லாரும் கேட்குறாங்க. பார்த்தா அந்த வீடியோ பார்த்தோன்னா எல்லாருக்கும் ஷாக் ஆகிடுச்சு. ஐயோ சக்தி யாரோ கட்டி வச்சிருக்காங்களே தலைகீழாக, என்ன யார் என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே கோவப்பட்டு எல்லாரும் கீழே வந்து உடனே ஜனனி வேகமாக ஓடி வந்து குணசேகரனுக்கு சட்டை காலரை பிடிச்சி, ஹேய் எங்கே என் புருஷன் சக்தி என்ன பண்ணீங்க, உங்களை உயிரோடு விட்டு விட்டு வைக்க மாட்டேன், சக்தி எனக்கு இங்கே வரல, உங்களுக்கு எல்லாத்தையும் கொன்றுவேன், கொன்றுட்டு ஜெயிலுக்கு போனால் கூட போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கத்துறான். ஏய் என்ன பேசுகிற, பெருசாக இது பண்ணி கத்தாத, ஒழுங்காக உட்காரு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இந்த பாருங்கள் உங்கள் சக்தி யாரோ கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி வீடியோ காமிக்கிறேன். அம்மாச்சிட்ட வீடியோ காமிச்சோன்னே அம்மாச்சி ஷாக் ஆகிட்டாங்க. டே சக்தி அப்படின்னு சொல்லி அம்மாச்சி ஒரு ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே இது சக்தியை யார் கட்டி வச்சுருக்காங்க என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே அந்த குடும்பம் அந்த வீடியோ பார்ப்பான் அப்படின்னு சொல்லி குணசேகர் அந்த வீடியோ கேட்க, அப்படி குணசேகரன் அதை சக்தி கட்டி வச்சதை பார்த்து அப்படியே அவருமே ஷாக் ஆகிடுறாரு. அவர் ஷாக் ஆகிற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனால் பட்டு அவர் உண்மையாக ஷாக் ஆனாரா இல்லை சும்மா ஷாக் ஆனாரா ஒன்றும் தெரியல. அது யாருடைய டீம் சக்தியை தூக்குனதுன்றது இன்னும் தெரியல. அப்படியே உடனே கதிர் ஞானம் இங்கே பார்ப்பா, சக்தியை யாரோ கட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகிறாங்க. ஷாக் ஆகிறோன்னா அப்படியே எல்லா பேருக்கும் ஷாக்கான மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே உடனே குணசேகரன் ஜனனியை பார்த்து கத்தி, ஏண்டி நான் அப்போதே சொல்லி தொலைஞ்சிடறேன், பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கி தொலையாதீங்க வாங்கி தொலையாதீங்கன்னு சொல்லி இப்போ ஒரு பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கி தொலைஞ்சிருக்கீங்க, இப்போ எங்கே போய் மாட்டியிருக்கான்னு தெரியலையே, என் பிள்ளைக்கு ஏதாவது ஆச்சு, மாறு மேலையும் தோல் மேலையும் தூக்கி வச்ச பிள்ளைக்கு ஏதாவது ஆச்சு, உங்கள் எவ்வளோ விட்டு வீட்டில் இருக்க எவ்வளோ உயிரோடு விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி குணசேகர் ஒரு எமோஷனில் கத்துறாப்புல.
கத்துனோடனே எல்லாத்தையும் நீங்களே பண்ணிவிட்டு எங்களை இது பண்ணுறீங்களா, ஒழுங்காக எப்படியாவது என் சக்தியை திருப்பி கொடுங்க, இங்கே உடனே ஃபோனை போட்டு அவனை விட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஜனனி கத்துறா. நான் எங்கே எனக்கு தெரியும், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே கதிர் ஒரு பக்கம் அப்படியே ஒரு ஜாட மாடலில் சிரிச்சிட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் குணசேகர் கத்திகிட்டே இருக்காப்புல, இதே எங்கே என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியவே இல்லை, என் பிள்ளைக்கு ஏதாவது ஆச்சுன்னு சொல்லி குணசேகர் அவங்களெல்லாம் கொன்றுவேன்னு சொல்லி ஒரு மிரட்டிட்டு இருக்காப்புல. அப்படியே யோசிச்சுட்டே இருக்காப்புல. அப்புறம் உடனே ஜனனி வந்து கோவப்பட்டு கத்திட்டே இருக்கா. பட் இருந்தாலும் ஒன்றும் நடக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் கடைசியில் மாமா மாமா அப்படி குணசேகரன்கிட்ட காலில் விழுந்து, மாமா மாமா இனிமேல் உங்கள் விஷயத்தில் நான் தலையிடவே மாட்டேன், எந்த ரகசியத்தை நான் வெளியே கொண்டு வர மாட்டேன், சக்திகிட்டே சொல்லிடுறேன், அவனும் கொண்டு வர மாட்டான், எப்படியாவது சக்தியை விட்டுருங்க, உயிரோட விட்டுருங்க, அவன் தான் என் வாழ்க்கையே விட்டுரு, சக்தியை விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி காலில் கெஞ்சிக்கிட்டே இருக்கா. குணசேகர் அப்படியே அதைத்தான் குணசேகர் எதிர்பார்த்த மாதிரி லேசாக ஒரு சிரித்த மாதிரி இல்லை, பட்டு கோவப்படுற மாதிரி இல்லை, அந்த மாதிரி அவருடைய ஃபேஸ் கட் காமிக்கிறாங்க. இதோடய அப்படியே அந்த எபிசோட் முடிச்சிட்டாங்க. இன்னும் அடுத்த எபிசோடில் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். அவர் இவர் தான் ஆளை கடத்தி வச்சிருக்காரா, இல்லை இவர் தான் கடத்தி வச்சிருந்தாரு அப்படின்னா இவருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒருவேளை வேறு டீம் கடத்திருக்க என்ன பொறுத்தளவு வாய்ப்பு இல்லை, இவர் தான் கடத்தி வச்சிருப்பார். பார்ப்போம், இன்னும் இவரே ரிலீவ் பண்ணுறாரா இல்லை வேறு டீம் வந்து சக்தியை காப்பாற்றுறாங்களா என்ன ஏதுன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.